நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நான் ஸ்ரீ அம்மா பகவானின் பக்தராக மாறி ஒரு தசாப்தத்திற்கும் மேலாகிவிட்டது. தொடர்ச்சியான செயல்முறை, மாநாடுகள், பூஜைகள், ஹோமங்கள் மற்றும் இறுதியாக ஸ்ரீ அம்மா பகவானின் தீட்சை ஆகியவற்றின் மூலம் நான் என் இருப்பின் மையத்திலிருந்து என்னை மாற்றியமைத்துள்ளேன். தர்மத்திற்கு வருவதற்கு முன்பு நான் மிகவும் சுயநலவாதியாக இருந்தேன். நான் மிக விரைவாக கோபப்படுவேன். ஆனால் இப்போது அதிசயமாக என் கோபம் தணிந்துவிட்டது. உண்மையில் அது கிட்டத்தட்ட போய்விட்டது. இப்போது என் கடந்த காலத்தைப் பற்றி நான் சோகமாகவோ அல்லது தொந்தரவு செய்வதாகவோ உணர்வதில்லை. என் எதிர்காலத்தைப் பற்றி நான் கவலைப்படுவதில்லை. 70 ஆண்டுகளுக்கும் மேலாக நான் பல்வேறு வகையான சூழ்நிலைகளை அனுபவித்து வருகிறேன். அவற்றில் பல தொந்தரவாக இருந்தன. ஆனால் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் முன் சுமந்து செல்லுதல் இல்லை. நான் அரிதாகவே காயமடைகிறேன். ஒப்பிடுதல் உருகிவிட்டது. எனக்கு எந்த பயமும் இல்லை. ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால்தான் பெரிய வளாகம் கொண்ட என் பெரிய வீட்டில் நான் நீண்ட காலம் தனியாக இருக்க முடிந்தது. நான் இப்போது முற்றிலும் மாறிவிட்ட நபராக உணர்கிறேன். எனக்கு சிறந்த ஆரோக்கியம் உள்ளது. இந்த வயதிலும் வீட்டு வேலைகள் அனைத்தையும் நானே நிர்வகிக்க முடிகிறது. வீட்டை நிர்வகிப்பது மட்டுமல்லாமல் நான் சுதந்திரமாக வெளியே சென்று வெளி உலகத்தையும் நிர்வகிக்க முடிகிறது. என்னுடைய இந்த மாற்றம் ஸ்ரீ அம்மா பகவானின் பரிசு. அவர்களின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் நான் முழுமையான சரணடைதலை அனுபவிக்கிறேன். எனவே முன்பு போல் எதுவும் என்னை தொந்தரவு செய்ய முடியாது. கோடி கோடி பாத பிரணாமங்கள் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். அனந்த கோடி நன்றிகள். சந்தியா கோச், மேகாலயா.